Hello friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பேலன்சிங் மிஷின் வந்து வாங்கியிருக்கோம். இந்த பேலன்சிங் மிஷினை இந்த பேட்டரியில் போட்டு எப்படி செக் பண்ணுறது அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். இந்த வீடியோ வந்து பேட்ரி வேலை பார்க்கணும்னு சொல்லி ஆசைப்படுறவங்களுக்கு ஒரு முக்கியமான வீடியோ. கண்டிப்பாக பேட்ரி வேலை பார்க்கணும்னு ஆசைப்படுறவங்க இந்த பேலன்சிங் டூல் கண்டிப்பாக வேணும். இந்த பேலன்சிங் டூலோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா நமக்கு ஏழாயிரரூவா அந்த ரேஞ்சுக்குள்ளே வரும். தேவைப்படுறவங்க என்னை காண்டாக்ட் பண்ணுங்கள். டிஸ்டன்ஸ் சார்ஜு தனியாக தான் வரும், நம்ம அரேஞ்ச் பண்ணி கொடுக்கலாம். அதே மாதிரி பேட்ரி சார்ஜர் தேவைனாலோ, கண்ட்ரோலர் தேவைனாலோ, பல்பு தேவைனாலோ, என்ன எலக்ட்ரிக் வெஹிக்கிளில் என்ன ஜாமான் தேவைனாலும் என்னை காண்டாக்ட் பண்ணுங்கள். இப்போது இந்த பாக்ஸை வந்து நான் ஓப்பன் பண்ணி உங்களுக்கு காமிக்கேன். பேலன்சிங்கிறது எதுக்கு அப்படின்னா, நம்ம ஒவ்வொரு பேட்ரியும் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு வோல்டேஜில் இருக்கும். அது நாளாக ஆக ஆக அந்த பேட்டரியோட வோல்டேஜ் வந்து வேரி ஆகிட்டே இருக்கும் ஒவ்வொரு சீரீஸ்லேயும். நான் உங்களுக்கு ஆப் மூலமாக காமிக்கும்போது தெரியும், பேசிக்காக தெரிஞ்சுக்கோங்க. இப்போ ஃபோர் பாயிண்ட் டூ வோல்ட் ஒரு சீரீஸில் இருக்குது ஃபுல்லாக அப்படின்னா, இன்னொரு சீரீஸில் ஒரு த்ரீ பாயிண்ட் சிக்ஸ் இருந்துச்சுன்னா வண்டி ரன்னிங்கில் பார்த்திங்கன்னா அந்த த்ரீ பாயிண்ட் சிக்ஸ் வந்து டக்குன்னு லோவாயிரும். அப்படிங்கும்போது பிஎம்எஸ் வந்து பேட்ரி லோவாகிட்டு அப்படின்னு சொல்லி அவுட்புட் வோல்டேஜை கட் ஆஃப் ஆயிரும், கட் ஆஃப் பண்ணி விட்ரும். அதனால தான் நம்மளுக்கு பேலன்ஸிங்கிறது தேவைப்படுது. நம்ம வண்டியோட பேட்ரியோட லைஃப்பை கூட்டுறதுக்கு தான் இந்த பேலன்சிங் மெத்தடு. அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஹீட்டை ஹீட்டெல்லாம் ரெடியூஸ் பண்ணும். ஏன்னா ஒன்று வந்து ஃபுல் சார்ஜும் இன்னொன்று லோ சார்ஜும் இருக்கும்போதும் நம்மளுக்கு சார்ஜர் வந்து ஃபுல்லாக ஹைலேயே தள்ளிகிட்ருக்கும். அப்படிங்கும்போது அந்த ஹையான கரண்ட்டு பேட்ரி வந்து ஹீட் ஆயிரும். அதனாலையும் பேட்ரி ஃபயர் ஆகுறதுக்கெலாம் சான்ஸ் இருக்குது. அதனால் சிக்ஸ் மந்த்ஸ் ஒன்ஸு பேட்ரியை பொறுத்தவரை பேலன்சிங் போடுறது நல்லது, நல்லா மைலேஜ் எடுக்க முடியும். ஸோ இப்போ நம்ம இதான் நமக்கு வந்திருக்கக்கூடிய ப்ராடக்ட்டு. இதில் பார்த்திங்கன்னா ரெண்டு கனெக்டர்ஸ் வந்துடும். இந்த கனெக்டர்ஸ் வந்து நம்ம சால்ட்ரிங் மூலமாக கனெக்ட் பண்ணுறதுக்கு இது இப்போதைக்கு நம்மளுக்கு தேவையில்லை. இந்த ரெண்டு கனெக்டர்ஸ் வந்து நம்ம பேலன்சரில் கனெக்ட் பண்ணணும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா இந்த பிசிபி வந்து பேலன்சர்லேருந்து இதில் கனெக்ட் பண்ணணும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா நம்ம பிஎம்எஸ்லேருந்து வரக்கூடிய கனெக்ஷன் வந்து இதில் கொடுக்கணும். இதில் எதுக்கு இத்தனை கனெக்ஷன் கொடுத்துருக்காங்க அப்படின்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போது நம்ம வாங்கியிருக்க பிராண்டு பேலன்சர் பார்த்திங்கன்னா நீ அப்படிங்கிற பிராண்டு. இதுக்கான ஆப் வந்து ஆன்லைனில் அவைலபிளாக தான் இருக்குது. ப்ளூடூத் ஆப் வரும். இப்போது இதுதான் நம்ம வாங்கியிருக்க பிராண்டு, நீ அப்படிங்கிற பிராண்டு. இது வந்து ஃபோர் ஆம்ஸ் கரண்ட்டு. இதே மாதிரி எயிட் ஆம்ஸ் இருக்குது, பதினாறு ஆம்ஸ் இருக்குது, டுவெண்ட்டி ஆம்ஸ் இருக்குது. அதெல்லாம் ரேட்டு கூட வரும். ஃபோர் ஆம்பே பார்த்திங்கன்னா உங்களுக்கு செவன் தௌசண்ட் வரும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா இது வந்து ரெண்டு சீரீஸ்லேருந்து டுவெண்ட்டி ஃபோர் சீரீஸ் வரை நம்ம பேலன்சிங் பண்ணிக்கலாம். அதே மாதிரி lithium ion பேட்டரிக்கும் போட்டுக்கலாம், லித்தியம் ஃபெராபாஸ்பேட்டுக்கும் போட்டுக்கலாம், சோடியம் அயன் பேட்டரிக்கும் போட்டுக்கலாம். எல்டிஓன்னு போட்டிருக்காங்க, அது என்னன்னு தெரில, தெரிஞ்சவங்க கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ பார்த்திங்கன்னா கீழே வந்து கனெக்ட் கனெக்டர் மாதிரி கொடுத்துருப்பாங்க. இந்த கனெக்டரில் பேசிக்காக உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காண்டி சொல்கிறேன். இதிலே பார்த்திங்கன்னா மேலே இண்டிகேட் பண்ணியிருப்பாங்க.
உங்களுக்கு கிட்ட போய் காமிக்க தெரியுதான்னு தெரியல, காமிக்க இருந்தாலும் பார்த்தீங்கன்னா B minus B zero B one இந்த மாதிரி கனெக்ட் பண்ணியிருப்பாங்க. இதில் வந்து twenty four series last three B positive, battery positive. அதனால் நம்ம எப்போவுமே இந்த கனெக்டர் நம்ம கனெக்ட் பண்ணும்போது பி மைனஸ் அப்படின்னா நம்மளுக்கு தெரியும் இந்த மைனஸ் ஒயர் தான். அப்போது இந்த மைனஸ் ஒயர் இங்கே வரணும். அதுக்கேற்ற மாதிரி தான் நம்ம இதில் வச்சு ப்ரெஸ் பண்ணணும். அதே மாதிரி இந்த கனெக்டர் வந்து இந்த பாசிட்டிவ் கனெக்டர் வந்து லாஸ்ட்டாக வரும். இதெல்லாம் மாற்றி போட்டக்கூடாது, அதுக்காண்டி தான் இதில் டினோட் பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் முக்கியமான விஷயம், அதனால தான் உங்களுக்கு காமிக்க. இப்போ மாட்டியிருந்தோன்னா இப்போ இந்த கனெக்ஷன் வந்து நம்ம மாட்டியாச்சு. அடுத்து இந்த இதில் வரக்கூடிய இந்த பிரெட் போர்டு மாதிரி அமைப்புலையும் அதே மாதிரி தான் இதிலே போட்டிருக்காங்க பார்த்திங்களா, பி மைனஸ். அப்போது இந்த பிளாக் கலர் கனெக்டர் வந்து இதில் இந்த இடத்துல ஃபஸ்ட்டு மாட்டணும், ரெட் கலர் வந்து இதுக்கு அடுத்து மாட்டணும். இதை மாற்றி மாட்டிடக்கூடாது. இப்போ நம்ம ஆக்டிவ் பேலன்சர்லேருந்து இந்த பிரெட் போர்டுக்கு கனெக்ஷன் கொடுத்தாச்சு. இப்போ இந்த கனெக்டர்லாம் எதுக்காண்டி கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்திங்கன்னா, நம்ம பிஎம்எஸ் வருது பார்த்திங்களா, இந்த பிஎம்எஸோட கனெக்டர்ஸை இதில் கொடுக்கணும். ஆனால் இதில் கொடுக்கும்போது கவனிக்க வேண்டியதுதான் முக்கியமான விஷயம். இதில் வந்து பி மைனஸ்னால் ஜீரோ வோல்ட்லேருந்து அந்த ஒவ்வொரு சீரீஸ்க்கும் ஒவ்வொரு வோல்ட் வரும். ஆல்ரெடி சொல்லியிருப்பேன், ஃபோர் பாயிண்ட் டூ அடுத்து வரும்போது அது என்ன வரும், four point two four point two eight point four இந்த மாதிரி போயிட்டே இருக்கும். இப்போ நம்மகிட்ட இருக்கிறது இது செவன்டீன் சீரீஸ், இது seventy one point four volt peak voltage வரும். இதே இது பார்த்திங்கன்னா நம்மளுக்கு பதினாறு சீரீஸ் அப்படின்னா sixty seven point two volt. இப்போ பதினாறு சீரீஸ்னால் நம்மளுக்கு என்ன பண்ணும், அந்த பதினாறு வரை வரும். பதினேழுனா பதினேழு வரை, அந்த கனெக்டரை பொறுத்து அது வேரி ஆகும். இதில் எதுக்கு இந்த ரெண்டு இது ஒரு மாதிரி இந்த ரெண்டு இது ஒரு மாதிரி கொடுத்துருக்காங்க நான் பிறகு சொல்கிறேன் அப்படின்னு சொன்னது வந்து இது முக்கியமான ஒரு விஷயம். இப்போ சில பின்னில் பார்த்திங்கன்னா ஒரே பின்னில் வராது இந்த மாதிரி பிஎம்எஸ் கனெக்ட் பண்ணக்கூடியது. இதுலேருந்து இந்த கனெக்டர் தனியாக போட்டிருப்பாங்க, இங்கேருந்து தனியாக கனெ கனெக்டர் போட்டிருப்பாங்க. சில பிஎம்எஸ்ஸை பொறுத்தவரை பார்த்திங்கன்னா ஒரே கனெக்டர்லேயே வரும், ஒரே டைமாக அப்படி சொருகிற மாதிரி வந்துடும். இந்த மாதிரி டைப் கனெக்டர்னால் நம்ம என்ன பண்ண முடியும், ஒரே இதில் கனெக்ட் பண்ண முடியாது. ஃபஸ்ட்டு ஒரு இதில் இதில் கனெக்ட் பண்ணிட்டோன்னா ரெண்டாவது இதை இதில் நோட் பண்ணிக்கணும். இப்போ இது பதினஞ்சு வரை வருதா, அப்போ இந்த இடத்துல பதினாறாவது பதினேழு இதில் கனெக்ட் பண்ணணும். அதுக்காண்டி தான் இந்த ரெண்டு இது கொடுத்துருக்காங்க, இந்த ரெண்டு இது கல கொடுத்துருக்காங்க. இந்த ரெண்டு பின் பார்த்திங்கன்னா வேறு டைப், கொஞ்சம் பெரிய கேப் இருக்கக்கூடிய பிஎ பிஎன்சி சாரி பிஎம்எஸ் கனெக்டரில் வரக்கூடியது. இது வந்து நம்ம நார்மலாக சின்னது கனெக்ட் பண்ணக்கூடியது. இப்போ இதில் வர்றதெல்லாம் சின்ன பிஎம்எஸ்ஸு, இந்த டேலி பிஎம்எஸ்லாம் இந்த பெரிய கனெக்டர் வரும். இப்போ இந்த பிஎம்எஸ் கனெக்ஷனை இதில் கொடுத்த உடனே நம்மளுக்கு இந்த டிவைஸ் வந்து ஆன் ஆயிரும். அது கொடுத்துட்டு உங்களுக்கு காமிக்கேன். வந்து ப்ரெஸ் பண்ணிவிட்டு இப்படி இழுத்துட்டா போதும், கனெக்டர் வந்துடும். அதே மாதிரி இதை மாட்டும் போதும் முக்கியமான ஒரு இதை பார்க்கணும். இதான் மைனஸ், பிளாக் கலர் மைனஸ், இந்த சைடு தான் பாசிட்டிவ். அதே மாதிரி பிளாக் கலர் மைனஸ், இந்த சைடு பாசிட்டிவ். அப்போது நம்ம இதில் மாட்டும் போதும் அதே மாதிரி தான் மாட்டணும். இப்போ பி மைனஸ் இங்கே இருக்குது, பாசிட்டிவ் தான் இங்கே வரும். நீங்கள் மாற்றி மாட்டிங்கன்னா பிஎம்எஸ் சோலி முடிஞ்சிடும். இல்லைன்னா இதில் மாட்டும்போது உங்களுக்கு பேட்டரியிலேருந்து இது ஃபயர் ஆகுறதுக்கும் சான்ஸ் இருக்குது.
இப்போ நான் எப்படி மாட்டுறேன்னு சொல்லி கவனிச்சுக்கோங்க. நான் ஆல்ரெடி சொன்னேன்ல, பிளாக் கலரில் வருது மைனஸ் அப்படிங்கும்போது நம்மளுக்கு மைனஸ் வந்து இங்கேருந்து ஸ்டார்ட் ஆகுது. இந்த லாஸ்ட்டு ஹோலில் இந்த இதை வச்சுட்டு அப்படியே சாரி பொறுமையாக தான் மாட்டணும். வச்சுட்டு இப்படி அமுக்கி விட்ற வேண்டியதான். பார்த்தீங்களா? இப்போ இந்த டிவைஸுக்கு வந்து சப்ளை போயிட்டு ஆன் ஆகிட்டு ப்ளூடூத் பேரிங்கில் கேட்டுரும். இப்போ அடுத்து நம்மளுக்கு ஆல்ரெடி சொல்லியிருந்தோம் பார்த்திங்களா, அடுத்த கனெக்டர் வந்து எப்படி கனெக்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்காண்டி நம்ம இந்த சைடு திருப்பிக்கிடணும். இப்போ இந்த கனெக்டர் வந்து பதினாலு பதினாலாவது வரை இது முடியுது. அடுத்து இந்த கனெக்டரை கொண்டு நம்ம இதில் சொருக முடியாது. சொருகணுன்னா ஒரு இது கேப் விட்ரும். அதனால் என்ன பண்ணணும் பார்த்திங்கன்னா இந்த இதுக்கு வந்துடணும். இப்போ இது வந்து பதினாலில் முடியுதா? அப்போது இதோட இது இந்த பதினஞ்சாவது பின்னு இந்த சைடு இருக்கா? அப்போது இந்த பதினஞ்சுலேருந்து கொடுத்துடணும். சாரி, பதினாறாவது இதுலேருந்து கொடுத்துட்டேன். ம் இப்போ பதினஞ்சாவது இதுலேருந்து கொடுத்துட்டேன். இந்த இதில் கனெக்ட் பண்ண முடியாதுங்கிறதுனால இந்த இதில் கொடுத்துருக்கேன். இப்போ நம்மளுக்கு பிஎம்எஸ் சைடு நம்மளுக்கு வேலை இல்லை. பிஎம்எஸ் வந்து லைட் எரிஞ்சிட்டு, பிஎம்எஸோட லைட் எரிஞ்சிட்டு பிஎம்எஸோட ஒர்க்கு இப்போ முடிஞ்சுது. இப்போ நார்மலாக நம்ம ஃபஸ்ட் டைம் நம்ம யூஸ் பண்ணும்போது என்னென்னா, நம்ம அடுத்து மொபைலில் தான் ஒர்க்கு. ஃபஸ்ட்டு நம்மளுக்கு நீ அப்படிங்கிற ஒரு ஆப்பு, அது நீங்கள் ப்ளே ஸ்டோரில் போய் டவுன்லோட் பண்ணிக்கலாம். என்இஇஒய் ஏபிகே அப்படின்னு சொல்லி ப்ளே ஸ்டோரில் அடிச்சிங்கனாலே வரும். ஏன் நான் ஆல்ரெடி டவுன்லோட் பண்ணி வச்சுருக்கேன். வீடியோ பார்க்குறவங்க நம்ம சேனலுக்கு ஒரு லைக்கை சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணி விட்ருங்க. அதே மாதிரி ஹைப்புங்கிற பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நீங்கள் இப்படி நிறைய இது பண்ணிங்கன்னா தான் நான் நிறைய உங்களுக்கு வீடியோஸ் இந்த மாதிரிலாம் எனக்கு போட தோணும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா எலக்ட்ரிக்கல் வெஹிக்கிள்கே சொல்லிக் கொடுக்குறதுக்கே பத்தாயிரரூவா பதினஞ்சாயிரரூவாலாம் காசு வாங்குறாங்க. நம்ம சேனலில் நான் ஃப்ரீயாகவே எல்லா வீடியோவும் எல்லாத்துக்கும் புரிகிற மாதிரி தான் நான் போட்டு கொடுத்துட்ருக்கேன். இப்போது இதில் என்ன பண்ணணும்னா ப்ளூடூத்தையும் ஜிபிஎஸ்ஸையும் எனபிள் பண்ண சொல்லும். ப்ளூடூத் ஜிபிஎஸ்ஸை எனபிள் பண்ணியாச்சு. இப்போ அந்த டிவைஸ் வந்து நம்மளுக்கு ஷோ ஆகுது. இதில் போய் கனெக்ட் அப்படிங்கிற ஆப்ஷன் தான் நம்ம கொடுக்க போகிறோம். நம்ம கனெக்ட் கொடுத்தாச்சு. இப்போ கனெக்ட் கொடுத்தோடனே நம்மளுக்கு வந்து என்னென்ன காமிக்கும் அப்படின்னு சொல்லி நம்மளுக்கு இதில் தெரிஞ்சிடும். இதோட ரன் டைம் காமிக்கும். அது மாதிரி பார்த்திங்கன்னா டோட்டல் வோல்டேஜ் டோ டிஓடிவிஓஎல்னா டோட்டல் வோல்டேஜ் அறுபத்தஞ்சு புள்ளி ஐநூற்றி இருபத்தி ஏழு வோல்ட் இருக்குது. இதில் வரக்கூடிய பதினேழு சீரீஸில் மேக்ஸிமம் வோல்டேஜ் பார்த்திங்கன்னா four point one six two, average voltage பார்த்திங்கன்னா த்ரீ பாயிண்ட் எயிட் ஃபைவ் அந்த அப்ராக்சிமேட்டாக அந்த வேல்யூ வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
மினிமம் வோல்டேஜ் பார்த்திங்கன்னா three point five six five இருக்குது. இந்த சீரீஸில் கம்மியான வோல்டேஜ் த்ரீ பாயிண்ட் ஃபைவ், அதிக வோல்டேஜ்னால் ஃபோர் பாயிண்ட் ஒன், ஒரு அரை வோல்ட்டு வித்தியாசத்தில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா சிஸ்டம் டெம்பரேச்சர்னால் நம்ம ஆக்டிவ் பேலன்சரோட டெம்பரேச்சர், இதோட டெம்பரேச்சர் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு தேர்ட்டி எயிட் பாயிண்ட் ஃபோர் இருக்குது அப்படின்னு சொல்லுது. இப்போ நம்மளுக்கு பதினேழு சீரீஸ் தான், அதனால் பதினேழு சீரீஸ் செலக்ட் பண்ணியிருக்கோம். இப்போ இந்த செட்டிங்ஸில் வந்து நீங்கள் ஆப்ஷன்ஸ் செலக்ட் பண்ணிக்கலாம். இப்போ எத்தனை சீரீஸ் தேவை, இப்போ குவான்டிட்டினா எத்தனை சீரீஸ், பதினேழு சீரீஸ்னால் பதினேழு, பதினாறுனா பதினாறு, அதே மாதிரி பார்த்திங்கன்னா பதிமூணுனா பதிமூணு. எக்ஸ்ட்ரா இரு டுவெண்ட்டி ஃபோர் வரை காமிக்கும். ஆனால் நம்ம இதில் செலக்ட் பண்ணி இந்த செட்டிங்ஸ் ஆப்ஷன் கொடுத்தா தான் நம்மளுக்கு பேலன்சிங் நடக்கும். மேக்ஸிமம் கரண்ட்னா ஃபோர் ஆம்ஸ் வரை பேலன்சிங் பண்ணிக்கலாம். இது ஃபோர் ஆம்ஸ்க்குள்ள டிவைஸ் தான். எயிட் ஆம்ஸ்னால் அது தனியாக வரும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா இது பேட்ரி டைப் தான், என்சிஎம்மா இல்லை லித்தியம் ஃபெராபாஸ்பேட்டா எல்டிஓவா அப்படின்னு சொல்லி கேட்டுக்கோம். நம்ம என்சிஎம் கொடுக்கணும் லித்தியம் அயனுக்கு. இது பஸ்ஸர் சவுண்டு, அவ்வளோதான். வேறு இதில் ஒன்றும் வேறு பெரிய விஷயங்கள் ஒன்றுமே கிடையாது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா இப்போ திருப்பி ஸ்டேட்டஸ்க்கு போய்கிட்டு மெயினான ப்ராசஸை நம்ம ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். ஈக்குவலைசேஷன், அதுக்காண்டி தான் நம்ம பண்ணுறோம் பேலன்சிங். இப்போ இந்த ஈக்குவலைசேஷன் ஆன் பண்ணோன்னே ஒரு பஸ்ஸர் சவுண்டு கேட்கும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா நம்மளுக்கு இதில் ஹை லெவலில் என்ன வோல்டேஜ் இருக்கோ, இப்போ four point one six zero இது வந்து மாறி மாறி வருது பார்த்திங்களா, மேலேயும் இந்த இதுலேயும். இதுதான் இது பீக் வோல்டேஜ். இதில் உள்ள வோல்டேஜ் ஆம்ஸை வந்து லோயர் வோல்டேஜ் பார்த்திங்கன்னா இதுதான் பதினாலாவது series three point five six volt இருக்குது. இப்போ இந்த ரெண்டு வோல்ட்டில் ஹையாக இருக்குது பார்த்திங்களா, இந்த ரெண்டு சீரீஸில் உள்ள பேட்ரி, அதில் உள்ள கரண்ட்டை வாங்கி இந்த த்ரீ பாயிண்ட் ஃபைவ் சிக்ஸுக்கு கொடுக்கும். அப்போ இந்த three point five six boost ஆனோன்னே ஒரு ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன், three point five six three இருக்கா, இங்கே three point five six six இருக்குது. இப்போ இது த்ரீ பாயிண்ட் ஃபைவ் சிக்ஸை தாண்டி த்ரீ பாயிண்ட் ஃபைவ் சிக்ஸ் செவனுக்கு வந்துட்டுனா இந்த ப்ளூ கலர் வந்து இதுக்கு வந்துடும் பார்த்தீங்களா. இப்போவே வந்துட்டு நான் சொன்ன மாதிரி வந்துட்டா. அதே மாதிரி ஒவ்வொரு இதையாக கூட்டி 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 கூட்டிகிட்டே இருக்கும். லாஸ்ட்டாக ஃபைனலாக கான்ஸ்டண்ட்டாக வந்தோடனே இந்த பேலன்சிங் ஆப்ஷன் வந்து ஸ்டாப் ஆயிரும், பஸ்ஸர் சவுண்டு கேட்டுரும். இவ்வளோ தான் இந்த பேலன்சிங்கோட மெத்தடு. நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் இந்த பேலன்சிங் பண்ணுறது மூலமாக நம்மளுக்கு மைலேஜ் பூஸ்ட் ஆகும். அதே நேரத்தில் பார்த்திங்கன்னா பேட்ரியோட லைஃபும் கூடும். இப்போ திருநெல்வேலி, தூத்துக்குடி, நாகர்கோயிலில் இருக்கிறவங்க பேட்ரி பேலன்சிங் பண்ணணுன்னா நம்மளை டேரெக்டாக கான்டாக்ட் பண்ணலாம். பேட்டரியை பிரித்து இந்த மாதிரி பேலன்சிங் பண்ணி கொடுக்குறதுக்கு நம்ம சார்ஜ் பண்ணுறது ஆயிரத்தி ஐநூறுரூவா சார்ஜ் பண்ணுவோம். மேக்ஸிமம் ஒரு ரெண்டு நாள் மூணு நாளில் நம்ம கொடுத்துடலாம். இது வந்து பேட்ரி ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக டெட் ஆகிட்டு அதுக்கப்புறம் நம்ம பேலன்சிங் பண்ணால் எந்த யூஸும் கிடையாது. மைலேஜ் குறையுது ரன்னிங்லேயே அப்படின்னு தெரிஞ்சதுக்கப்புறம் நம்ம பே தெரியும் போதே நம்ம பேலன்சிங் பண்ணிட்டோன்னா நம்ம பேட்டரியை காப்பாற்றிக்கலாம். ஃபுல்லாக டெட் ஆனதுக்கப்புறம்னா நம்மளால் பேலன்சிங் பண்ணாலும் ஒர்க் ஆகாது. இது நிறைய கஸ்டமர் கேட்காங்க, ஃபுல் டெட் ஆனதுக்கப்புறம் பேலன்சிங் பண்ணால் சரி பண்ண முடியுமா அப்படிலாம் சரி பண்ண முடியாது. இப்போ பேசிக்கான ஒரு ஐடியா உங்களுக்கு கிடச்சிருக்கும், பேலன்சிங் டூலை வச்சு எப்படி நம்ம பேட்ரி வந்து ஈக்குவலைசேஷன் ப்ராசஸ் ஸ்டார்ட் பண்ணுறது அப்படிங்கிற மெத்தட் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ் பார்க்கணுன்னா மறக்காமல் நம்ம ஆட்டோமொபைல் டிப்ஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. யூடியூப்லேயும் electric joshua அப்படின்னு டைப் பண்ணிங்கன்னா நான் போடுற வீடியோஸ்லாம் வரும். நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you friends.